Hello viewers, Pandian store new promo இந்த இடத்துல ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஏன்னா எல்லாத்துக்கும் காரணமே வந்து சக்திவேல் பண்ண தப்பு தான், அந்த குடும்பம் எந்த ஒரு தப்புமும் பண்ணலை அப்படின்ட்டு பாண்டி வெளியே போகும்போது மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கையெடுத்து கும்பிட்றாங்க. முத்துவேல் இருந்துட்டு எதுக்கு மன்னிப்பு இல்லை, சக்திவேல் தான் வந்து உங்கள் மனசை காயப்படுற மாதிரி சில விஷயங்களை பேசிட்டான், தப்பு உங்கள் மேலே இல்லை, ஆனால் என்ன இருந்தாலுமே வந்து அவன் பண்ண தப்பு, அதனால உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல முத்துவேல் மன்னிப்பு கேட்குறாங்க. சக்திவேல் வெளியே வந்து அண்ணன் என்னென்ன போய் போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கான்றாங்க. டேய் எல்லாத்துக்கும் காரணம் நீதான்டா, அந்த வீட்டுக்கிட்ட தேவையில்லாத பிரச்சனை பண்ணாதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, பிரச்சனை பண்ணி இப்போ இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆக்குனதே நீ மட்டும் தான்றாங்க, அதுக்கு மன்னிப்பு கேட்டு தானே ஆகணுன்றாங்க. பாண்டி இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்றாங்க. மன்னிப்பு கேட்குறீங்க, அந்த ஒரு நல்ல மனசே எனக்கு போதும்னு பாண்டியன் சொல்லிட்டு போயிடுறாங்க. உடனே முத்துவேல் உள்ள வந்து பார்த்தல அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்குறேன்னா அதுக்கு காரணம் நீ மட்டும் தான்டான்றாங்க. உன் வேலையை மட்டும் பாரு, அவங்க விஷயத்துல தலையிடாதன்ட்டு பல முறை சொல்லியிருப்பேன், என்னுடைய பேச்சை கொஞ்சமாச்சும் கேட்டு ஏன்றாங்க. ஆனா அது வந்துன்றாங்க, போதும் வாயை மூடுறான்றாங்க. அந்த வீட்டு சவகாசமே வேண்டாம் சரியா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாருன்னு சொல்லிட்டு முத்துவேல் சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கு சக்திவேல் இருந்துட்டு அண்ணா அந்த வீட்டை பொண்ணு கல்யாணம் பண்ணலான்ற நீங்க அந்த வீட்டு சவகாசமே வேணான்றீங்க, இனிதானே என்னுடைய ஆட்டமே ஆரம்பம்னு சொல்லி சக்திவேல் மனசுல நினைக்கிறாங்க. அதோட இந்த பிரமவை.